அன்பான இனிய உறவுகளே, விஜயா பற்றின குட்டு உடபடுறதுக்கு மீனாவும் முத்துவும் வேண்டாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேரடியாக அப்பா கிட்ட சொல்லிட்டாலே முடிஞ்சு போச்சு. ஒரு அதட்டு அதட்டுனா அடங்கி போக போகுது இந்த விஜயா. ஆனால் ஆமாங்க, முத்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு, அம்மா அப்பா பேச்சா கேட்காது, ஆனால் அப்பா பேச்சை மீறாது அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதை எங்கே இவங்க மறந்து போயிட்டாங்க. ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்க பண்ணுறதுக்கு நேருக்கு மாறாக வீடியோ எடுத்துடுறாங்க. அதாவது தர்மம் பண்ணுற கேட்குறவங்க மாதிரி வேஷம் போட்டு இந்த மாதிரி கோல்மால் பண்ணி வீடியோ எடுத்துடுறாங்க. விஜயாவும் நிறைய நல்லது பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு பரிசு கொடுக்க போகிறாங்க, டாக்டர் பட்டம் கொடுக்க போகிறாங்க. எல்லாரையும் தடபுடலாக கூட்டிகிட்டு போகுது. அந்த நேரம் பார்த்து நம்ம மன்னன் தான் வீடியோ மன்னன் அப்படின்னு தாங்க பேர் வச்சிருக்கணும் முத்துவுக்கு. அதை போயிட்டு வீடியோ ரெடியாக வச்சுட்டு இருக்காங்க. மீனா வந்து எவ்வளோ வேணாம் வேணான்னு சொல்லுது, ஆனாலும் முத்து கேட்கல. இவங்களுக்கு விஜயா வந்து ஆண்டின் சிறந்த தொண்டு ஆற்றிய சிறந்த பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் கொடுக்குறாங்க. டாக்டர் பட்டம் கொடுக்க போறீங்களா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பாருங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த வீடியோ பார்த்தோன்னா அப்படியே அள்ளு விடுதுங்க. யாருங்க இனிமே கொடுப்பாங்க? விஜயா கூப்பிட்றாங்க, விஜயாட்ட காமிக்கிறாங்க. இது என்னது? பாவம் இல்லை, ஒரு தர்மம் கேட்டு எவ்வளோ கெஞ்சு கெஞ்சுன்னு கெஞ்சுறாங்க. நீ ஒரு பாவம் வயிற்ற பசிக்குதுன்னு சொல்லிட்டு காசு கேட்டிருக்காங்க. நீ தர்மம் போட்டிருக்கணும், இல்லை போடாமல் போயிருக்கணும். இப்படி கம்பெடுத்து நீ அடிச்சிருக்கிற, நீலாம் என்ன மனுஷ ஜென்மம்? இங்கே பாரு, மருமகளை நீ தாங்குறேன் தூக்குறேன் அப்படின்னு சொல்கிற, அவளை போட்டு அந்த படாத பாடுபடுத்துற. மார்க்கெட்டுக்கு போய் அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வந்து சாம, உன் பிள்ளைக்கு இன்னொரு பிள்ளைக்கெல்லாம் துவைச்சு கொடு, இதெல்லாம் நீலாம் என்ன மனுஷி, உனக்கு எப்படி சிறந்த பெண்மணின்னு டாக்டர் பட்டம் கொடுக்கறது அப்படின்னு திட்டுறாங்க. ஐயோ அம்மா இதெல்லாம் இல்லை, இது என்னை வேண்டாதவங்க ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. யாரு? உன் பிள்ளையும் உன் மருமகளும் உனக்கு வேண்டாதவங்களா அப்படின்னு விஜயாவோட முகத்திலே கிளி கிளின்னு கிழிச்சு எடுக்கிறாங்க. அப்படி பார்க்குறாங்க முத்துவையும் மீனாவையும். அட பாவிங்களா, எனக்கு இப்படி ஒரு பாவத்தை பண்ணிட்டீங்களே, உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி முறைக்கிறாங்க. என்ன முறைக்கிற? வீட்டுக்கு போயிட்டு திட்டுவீங்களா? கண்டிப்பாக என் கூட ஒரு ஆளை அனுப்புவேன், அங்கே போயிட்டு ஏதாவது பண்ணுறது வைக்கிறது தெரிஞ்சிச்சு உன்னை நான் உள்ளர பிடிச்சி போட்டுருவேன் அப்படின்னு திட்டி விட்டுறாங்க. அங்கே டாக்டர் பட்டம் வாங்க போன விஜயா முகத்தில் வந்து களிப்பட்டத்தை அப்பிக்கிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தாம் தூம்னு குதிக்கிறாங்க. உங்கள் பையன் பண்ண வேலையை பார்த்தீங்களா அப்படி இப்படின்ட்டு அண்ணாமலை பார்க்குறாங்க. இங்கே பாரு விஜயா, நான் அவங்க பண்ணது தப்புன்னு சொல்கிற, தப்போ தப்பு இல்லையோ, ஆனால் நீ பண்ணது முழுக்க முழுக்க தப்பு இல்லையா? உண்மையாகவே நீ மனசு மாறி நீ நல்லது பண்ணினா உனக்கு டாக்டர் பட்டம் வீடு தேடி வரும். ஆனால் மனசாட்சியே இல்லாமல் மனசாட்சியை கழட்டி வச்சுட்டு பேசுறிய விஜயா, நீ வந்து கருணை உள்ள கொண்டவளா? வீட்டில் இருக்கிறவங்களே நீ கருணை இது பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கல உனக்கு எப்படிமா இந்த பட்டம் கொடுப்பான்னு இப்படி நாக்க தொங்க போட்டு போன அப்படின்னு அண்ணாமலை இப்பாவது பேசுறாரே, பேசுனா நல்லா இருக்கும். ஆனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இங்கே ரோஹிணி வேணா சப்பக்கட்டு கட்டும், அத்தை பாவம் அத்தையை இப்படி பண்ணினீங்கள் அப்படின்னு கண்டிப்பாக கேட்கதான் போகுது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.